சாப்பிடு சாப்பிடு. இன்னைக்கு சோமனுடைய லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு எல்லாமே என்ன கலர் சாதம்? இன்னைக்கு சோமுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து dragon fruits. Okay,
அது பிங்க் கலர்ல இருக்கு dragon fruit.
pink colour. இன்னைக்கு எல்லாமே பிங்க் கலர் சாதம் தான். பீட்ரூட் சாதம்.
இதுவும் பிங்க் கலர் தான்.
கை வச்சா சாப்பாடு நல்லா இருக்குமா? கை வைக்க கூடாது சாப்பாட்டுல. Pink colour dosa.
Pink colour dosa.
ஆ சீக்கிரம் சாப்பிடு, சாப்பிட்டுட்டு எந்திரி, கிளம்பலாம். போயிட்டு உட்காரு. சட்னி ஊற்றி கொடுத்தனால கொஞ்சம் காரமாக இருக்கு, அதனால சாப்பிட்டுட்டு யோசிச்சுக்கிட்டே சாப்பிடுது என் புள்ள. போயிட்டு வா, போயிட்டு வா, போய் சாப்பிடு சாமி, உட்காரு.
இங்கே உட்கார்ந்து சாப்பிடலாம்.
இங்கே உட்காந்து சாப்பிடணுமா?
ம்.
ஆ அப்புறம் வந்து சோமுக்கு இப்போ வந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்காக வந்து கொய்யாப்பழம்.
கொய்யாப்பழம் வெள்ளை வெள்ளை.
ஆ நீ வந்து அதை சாப்பிட்டு முடிச்சாதான் கொய்யாப்பழம் தருவேன், சரியா?
ம்.
ஆ சாப்பிட்டு முடி. சரி கிளம்பலாமா? நான் வந்து சாப்பிட்டுட்டு வேற ட்ரெஸ் மாற்றிட்டு, ட்ரெஸ்ஸு கூட இன்னைக்கு சோமுக்கு பிங்க்கு தான், எல்லாமே இன்னைக்கு பிங்க்கு தான், சரியா?
ம். ம். ம்.
போயிட்டு வரலாம்.